வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனை: உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகியவை இணைந்து வேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆரதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைந்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே.
வாழ்க குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். இன்றைக்கு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஐயந்தளிதல். இன்றைய கேள்வி அப்படின்னு எதுவும் இல்லை எனக்கு, அடியனுக்கு. ஐயா, உங்களுக்கு ஏதாவது மனவளக்கலையில் ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால்?
வாழ்க வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
ம்.
இங்கே அட்லாண்டால நம்ம சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா இருக்கிறாங்க. அவர் துணை பேராசிரியர்.
ம். சரிங்கய்யா.
நீங்க
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
ஐயா. ம்.
எதை பத்தி பேசுறது?
ஏதாவது?
ம்.
எதுவும் கேள்வி எதுவும் இல்லையா?
அதாங்க சும்மா ஒரு இப்போ நம்ம மகரிஷியுடைய இதில் வந்து எண்ணங்களை வந்து நம்ம வந்து ஆராய்ந்து நம்ம அப்படியே அந்த எண்ணங்களுடைய அதோடைய மூலத்தை இது பண்ணி நம்ம வந்து எண்ணங்களுடைய ஆராய்ச்சி பண்ணி அவங்க அந்த எண்ணம் அது ஆராய்ச்சி பண்ணும்போது எண்ணம் குறையும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இதோடைய நோக்கம் என்னன்னா எண்ணத்தை குறைத்து குறைத்து அந்த மௌனத்தில் நம்ம போகணும் அப்படின்றது தான்.
ம்.
இல்லைங்களா? ஆமாம். அதாங்க அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு அதான் ஐயாட்டே பேசியிருந்தேன். நம்ம அப்படியே தொடர்ந்து இந்த இதுலேயே வந்து நம்ம இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி இங்கே இது பண்ணலாம்?
ம்.
இடையில எல்லாம் இந்த கடமைகளின் போது வரும்போது கூட நம்ம அதுலேருந்து விலகாமல் இதுலேயே நம்ம இருக்கக்கூடிய எந்த மாதிரி நம்ம வந்து பண்ணலாங்க?
இது தனிப்பட்ட ஒரு சிஸ்டம் இது கிடையாதுங்கய்யா.
ம்.
ஏன்னா ஹியூமன் லைஃப் அப்படின்றத வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் யூனிக். ஒருத்தர் போல் இன்னொருத்தருடைய வாழ்க்கை இருக்கவே இருக்காது.
ம்.
அதனால இந்த அட்வைஸுங்கிறது வந்து ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாதது, பொருந்தாது, பொருந்தாது.
ம். ம்.
ஸோ என்னன்னா மகர்ஷி என்ன பண்ணுறாங்க, நமக்கு இந்த பேசிக் ஃபார்முலா கொடுத்துருக்காரு. நீங்கள் எதை எடுத்தால் என்ன மாறுதல், ஆசிரமித்தல், சினம் தவிர்த்தல், கவழித்தல், இறையுணர்வு, எல்லாத்துக்கும் பேசிக் கீ நோட்ஸ் கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த கீ நோட்ஸ் வச்சுக்கிட்டு நாம் அனலைஸ் பண்ணணும். நம்முடைய சுச்சுவேஷனுக்கு இந்த இடத்துல இந்த பிலாசபி எப்படி மேட்ச் ஆகுது, அதுலேருந்து நம்ம மார்க்ஸ் எப்படி நமக்கு வெளிவரதுக்கான வழி சொல்கிறார் அப்படின்றது வந்து அப்படி நம்ம வந்து அவங்க அவங்களே சிந்திச்சு சிந்திச்சு நம்ம எப்படி வெளிவரதுன்னு யோசிக்கணும்.
ம்.
இப்போ பொதுவாக தான் நம்ம அந்த கான்செப்ட் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
எப்படின்னா, இப்போ வந்து ஆன்மீகத்தில் ஒரு தேர்ச்சி பெறுவது என்பது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. நாம் நினைக்கிற உச்சம் என்பது வேற. எல்லாம் வந்து ஒரு பெரிய ஞானி மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு உச்சக்கட்டம் வச்சிருப்போம் மனசுல. அது வந்து எங்கேயோ ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு, பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். இப்போ மகரிஷியே எடுத்து பார்த்தீங்கன்னா, அவருடைய லைஃப்ல வந்து எப்படி அவர் சுகமாக வாழ்ந்ததுன்னு சொல்ல கிடையாது.
ம்.
எல்லாமே பிரச்சனைகள் தான். அவரே சாமியே ஒரு இடத்துல சொல்லுவாங்க, என்னுடைய வாழ்க்கையே ஒரு வித்தியாசமானது. ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணா அடுத்த பிரச்சனை ரெடியா இருக்கும் அப்படிம்பாரு. ஸோ இப்படி ஏன் வந்ததுன்னு சொன்னா, அந்த பிரச்சனைகள் தான் அவருடைய அனுபவத்தை புடம் போட்டு இதிலிருந்து எப்படி வெளிவர முடியும் அப்படின்னு ஒரு தத்துவத்தை கொடுத்ததுக்கு காரணமே அனுபவங்கள் தான்.
ம்.
அப்ப எல்லா ஞானிகளுமே அவஸ்தைப்பட்டு தான் ஞானம் பெறுவாங்க. ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்றது மட்டும் இல்லை, சுக துக்கங்கள் அப்படின்றதுல இருந்து விடுபட முடியும். ஸோ ஒன்று அவங்களே வாலண்டரியா போகணும். புத்தரு, அசோகரு, பட்டினத்தார் மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். இல்லை லைஃபே அப்படி அமைஞ்சு போகும். ஸோ இந்த ரெண்டு வகையில அடிபட்டு அடிபட்டு பக்குவமாவது தான் ஒரு ஞானத்தினுடைய பாதையே. அது மாதிரி எல்லாம் நம்ம இருக்க முடியுமானா, நம்மில் பல பேருக்கு அது சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ என்ன அப்படின்னா, சாமி சொல்லுவாங்க, இந்த லைஃப் அப்படின்றது என்ன, சர்வைவல், என்ஜாய்மெண்ட், பர்ஃபெக்ஷன், மூணு தான். அப்போ உயிர் வாழ வேண்டும், உலக சுகங்களை தூய்க்க வேண்டும், அதுல துன்பம் வராமல் இருக்க வேணும்னு சொன்னா பர்ஃபெக்ஷன் வேணும். ஸோ மாடரேஷன் இதுதான் லைஃப். ஸோ எல்லாத்துலையும் அளவு முறையோடு பயன்படுத்தக்கூடிய பக்குவத்தை பெறுவதும் ஒரு வகை ஞானம்தான். அது வாழ்க்கையை பற்றிய ஞானம் சொல்றான். பொதுவான வாழ்க்கை அஞ்ஞானம். அதிலிருந்து வாழ்க்கையை திரும்பி இந்த வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வது ஒரு வகை ஞானம். இறைவனை உணர்வது இறை ஞானம் சொல்றோம். அப்போ எல்லோருக்கும் பொருத்தமானது அவசியமானது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கை பற்றிய ஞானம் தான். ஸோ இந்த லைஃப்ல வந்து நம்ம எதை அடைய முடியும், எதை அடைய முடியாது, எது நமக்கு வேணும் வேணாம், எவ்வளவு வேணும், இதெல்லாம் கணக்கு தெரிந்தாலே நமக்கு அவஸ்தை இருக்காதுங்க. நம்ம இயல்பா லைஃப்ல பாருங்களேன், நம்ம வந்து யாரோ நம்மை துரத்திட்டு இருக்கிறாங்க, அது புரியுதா நமக்கு முதல்ல?
யாரோ நம்ம துரத்திட்டு இருக்காங்க, நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எதுக்கு இந்த ஓட்டம்? இன்றைக்கு மட்டும் இல்லை, நாங்கள் படித்த காலத்துலலாம் பரவாயில்ல, இது ஒரு ஸ்லேட்டு பென்சிலோட ஓட்டிடுவோம் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க தொடர்ந்து ஒவ்வொரு தலைமுறையாக குழந்தைகளை வந்து குழந்தைகளாகவே வாழ விடுவதில்லை. அவங்களை ஏதோ பெரிய மெச்சூர்டு பர்சன் மாதிரி துரத்திக்கிட்டே இருக்கிறோம். அவங்களும் ஈடு கொடுத்து ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ எதை நோக்கி இந்த பயணம்? வாழ்க்கை என்பது என்ன? இதுதானா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒரு நிம்மதியாக அமைதியாக இருந்து போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தியமே இல்லை. அப்போ ஏதோ ஒரு சைக்கிளுக்குள்ளே நம்ம சிக்கிட்டு இருக்கிறோம். யாரோ நம்ம துரத்திக்கிட்டே இருக்கிறோம், நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். யாரும் துரத்துறாங்கன்னு தெரியாது, எங்கே ஓடுறோம்னு தெரியாது. இதுதான் இந்த உலக வாழ்க்கையே. ஸோ இதில் எப்படி நம்ம வந்து ஒரு நிறைவு பெற முடியும்? அதனால் யாருக்குமே வந்து வாழ்க்கையில நிறைவு பெற்றவர்களே கிடையாது. கோடீஸ்வரனும் சரி, பிச்சைக்காரனும் சரி, உடல் பிரச்சனை இல்லாதவனும் சரி, நோய் உள்ளவனும் சரி, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் are you satisfied in the லைஃப்னு கேட்டோம்னாக்கா எவனுமே ஆமான்னு சொல்றது இல்லை. அப்போ காரணம் என்னன்னா ஏதோ ஒரு வெறுமை அவங்களுக்குள்ள இருக்குதுன்றது தெரியுது. அந்த வெறுமை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம ஞானம்னு வரும். ஏன்னா அந்த உடலுக்கு அடிப்படையே ஆத்மாதான். தந்தை தாய் ஈர் உயிரும் ஒன்று சேர்ந்துன்னு சொல்றோமே, அந்த சேர்கின்ற போது எது ஃபர்ஸ்ட் ஃபார்மேஷன் ஆகுது அப்படின்னா ஆத்மா தான். இந்த ஆத்மாவும் அந்த ஆத்மாவும் சேர்ந்து ஒரு புதிய ஆத்மா இருக்கும். ரெண்டு கம்பைன் ஆகுது இல்லையா? இதுவும் இல்லை அதுவும் இல்லை, ரெண்டும் கம்பைன்டு. அப்புறம் புதிய ஆத்மா உருவாகும். அதுல என்னென்ன இம்ப்ரெஸ் எப்படி எப்படி இருக்கு, அது தகுந்த போல உடல் அமைப்பு, அவருடைய கேரக்டரு, அவருடைய விஸ்டம் லெவல், அவருடைய எஃபிஷியன்சி, ஒர்க்கிங் குவாலிட்டி, குவாலிஃபிகேஷனு, லைஃப்பில் என்ன என்ஜாய் பண்ண போகுது, எவ்வளோ சாதிக்க போகுது, எல்லாம் அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி தான். ஸோ இதுதான் வாழ்க்கை. இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. இதை அடைவதற்கும் முயற்சி இல்லாமல் முடியாது. எல்லாம் புண்ணியம் இருக்குன்னு சும்மா உட்காந்தா வருமா? வேலை செஞ்சா தான் வரும். அப்போ எதுவுமே இயற்கையில வந்து அப்படியே ரெடிமேடாக வராது. இல்லை நாம தான் கண்டுபிடிச்சி அதை நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறோம். ஸோ எஃபர்ட்ஸ் லேபர்ன்றது இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. அப்போ புண்ணியமே இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு, அனுபவிக்கிறதுக்கு செயல்பட்டதான் முடியும். இப்படி இயற்கை விதியே இப்படித்தான் இருக்கும். அதில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டால் எவ்வளோ கிடைக்கும் என்பது அதிலேயே தான் இருக்குங்க. இப்போ ஒரு ஆஃபீஸில் எடுத்துக்கிறோம், 10 பேர் இருந்தால் 2 பேர் எஃபிஷியண்ட்டாக இருப்பாங்க, 2 பேர் இன்எஃபிஷியண்ட்டாக இருப்பாங்க, ஒரு 6 பேர் ஆவரேஜ் லெவலில் இருப்பாங்க.
இப்போ அந்த ஒர்க் லெவல் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஆவரேஜ் எஃபிஷியன்சி வச்சு தான் அவுட்புட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த இன்எஃபிஷியன்ட் வந்து கொடுக்க முடியாது. அப்போ அது யார் நிறைய செய்ய முடியும்? எஃபிஷியன்ட் ஹேண்ட் தான் கொடுக்க முடியும். ஆனால் நாம நினைக்கிறோம், நானே கஷ்டப்பட வேண்டியிருக்கேன், அவன்லாம் இப்போ ஓபிட்டு திரியிறான், எதுக்கு இந்த புலம்பல்? இறைவன் எனக்கு திறமையை கொடுத்ததே அவனுக்கு கொடுக்கறதுக்காகத்தான். ஸோ இயற்கையில் எல்லாமே வந்து அங்கங்கே குறை நிறையா தான் இருக்கும். அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே. அப்போ இதை புரிஞ்சுட்டோம் சொன்னாக்க நம்ம அதிகமாக உழைக்கிறோமேன்ற ஒரு புலம்பலே இருக்காது. அதுக்கு மாறாக அவன் திறமை இல்லை, அவன் வேலை சேர்த்து செய்கிற போது அவனுக்கு நம்ம உதவி செய்கிறோம். அப்போ அவனுக்கு நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வரும், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ ஒரே சுச்சுவேஷன் தான், புலம்பவும் செய்யலாம், இப்படி நினைக்கவும் செய்யலாம். அதில் புலம்பினா நமக்கு பிபி ஏறும். இப்படி நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். ஒரே வாழ்க்கை, ஒரே சுச்சுவேஷன், ஒரே இதுதான். அது எப்படி நம்ம எடுத்துக்கிறோன்றது தான் வாழ்க்கையுடைய வெற்றி தோல்வி அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு வயசு ஆகி போயிடுதுங்க.
ம்.
ஏன்னா நம்முடைய கல்வியில் இந்த சிஸ்டமே கிடையாது. How to live அப்படின்றது நம்ம இதில் எங்கேயுமே கிடையாது. அப்போ என்ன ஆகுது, இதெல்லாம் கற்றுக்கிறதுக்குள்ளேயே நமக்கு வயசு முடிஞ்சு போகுது. அவர் எங்கே போய் வாழ்வது? அதனால் வாழ்க்கை தொடங்கும் போதே வாழ்க்கையை புரிந்திருக்க வேண்டும். அதுதான் பிலாசபி. 14 வயசு வரும்போதே எல்லாருக்கும் அதெல்லாம் கற்றுக் கொடுத்துடணும் அப்படின்றதுதான் தத்துவமே. ஆனால் நமக்கு என்ன, அந்த வயசுல தான் படிப்பு இருக்கும். இப்போ என்னோட பேர குழந்தைகளுக்கே அவன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு இதை பார்க்குறான் வைங்க.
ம்.
இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்கூல் ஒர்க்கு, அது ஒர்க்கு, இது ஒர்க்கு, அவனுக்கு பிடிச்ச இது, இப்படிதான் இருக்கிறோம். இப்போ தெரிந்தாலும் சொல்ல முடியுதான்னா முடியாது, வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்களே பாட்டு எழுந்திரிச்சு அந்த காலத்தை நம்ம இருந்தால் கைட் பண்ணுவோம், இல்லைன்னா அவங்களே தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி ஒரு வாழ்க்கை பார்த்து ஒரு ஸ்ட்ரகிள்டு லைஃபாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு கட்டத்தில் வந்து இதிலிருந்து விடுபடணும். சரி போகுது, கர்ம வினைகள் அதில் இழுக்கும். நம்ம நினைச்ச மாத்திரத்தில் மேலே போயிட முடியுதான்னா அதுவும் விடாது. ஸோ காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார் நம்மை மறித்து நகை புரிய பார்ப்பறன்றோம். அவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் விட்டுட்டு போயிட முடியுமா? பந்தம், பற்று, பாசம் இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட்டுட முடியுமா? ஒன்றும் முடியாது. அப்போ இந்த போராட்டம் குருச்சேத்திரம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்முடைய சுச்சுவேஷன்ல நம்ம வந்து யாரையும் துன்பப்படுத்தாமல் வருத்தாமல் வாழ்வதற்கான வழிவகை என்ன?
அதுதான் ஒரே பிரின்சிபல் தாங்க. நம்மால் நம்முடைய எண்ணம் சொல் செயலால் யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது. அதை ஒன்றை மட்டும் பார்த்துட்டு எது வருதோ அதை ஏற்றுட்டு போயிட்டே இருக்கணும். வேற வழியே கிடையாது. இதுதான் வாழ்க்கை. மற்றவங்களுக்கு நம்ம வந்து நமக்கு கஷ்டம் வருது, டென்ஷன் ஆகுமே சொல்லி ஒரு வார்த்தையை மற்றவங்களுக்கு பாஸ் பண்ணணும்னு சொன்னால் அவங்க வருத்தம் மறுபடியும் நமக்கு தான் வந்து தீய பதிவாக வரும். அதனால் வாழ்க்கை என்பது என்னன்னா இது ஒரே பிரின்சிபல் தான். நம்மால் யாருக்கும் மனதளவிலேயோ உடல் அளவிலேயோ துன்பம் வரக்கூடாது. நமக்கு என்ன வருதோ ஏற்றுக்கும், எல்லாம் வினை பயன். இந்த மெச்சூரிட்டி மட்டும்தான் நமக்கு ஒரு நிம்மதி வாழ்க்கையை கொடுக்கும். ஸோ இதோடு நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஆன்மீக பயிற்சியில் செய்கிற போது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, சகித்து கொள்ளக்கூடிய, தாங்க கொள்ளக்கூடிய ஒரு மன வலிமை, மனப்பக்குவம் கிடைக்கும். அதுதான் தவத்தினுடைய தத்துவத்துடைய ஒரு பலனே அதுதான். இப்போ என்ன செய்கிறோம், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும்னு சொன்னால் மனசுக்கு வந்து ஒரு will power வேணும். அதுக்கான will power வரணும்னு சும்மா வராது. அதுக்கு வாழ்க்கையை பற்றிய ஒரு விளக்கங்கள் எல்லாம் வேணும். அப்போ மனதுக்கு முதல்ல இன்ட்ரடக்ஷன், இதெல்லாம் இருக்கு, இதுதான் லைஃப்ன்றது ஒரு இன்ட்ரடக்ஷன், அது தத்துவம். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான மன உறுதிக்கு ப்ராக்டிஸ், தவம். ஸோ தவம் அறமே துணையாமே, இந்த ரெண்டு தான் வாழ்க்கைக்கு கைட் பண்ணக்கூடியதுங்க. அப்போ தத்துவங்களும் நமக்கு வேணும். அதை ஃபாலோ பண்ணுறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்குமான அந்த மைண்ட் லெவல் மெச்சூரிட்டி, அதுக்கு தவம். ஸோ இந்த ரெண்டுலேயும் தான் நம்ம வந்து பயணிக்க முடியுமே தவிர இந்த ரெண்டையும் விட்டுட்டோம்னு சொன்னாக்கா வாழ்க்கை இன்னும் மோசமாக போயிடும். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஹாப்பியாக வாழ்க்கையை தள்ளணும் அப்படின்னு சொன்னாக்க தவம் தினசரி செய்தாகணும். அதே போல் கொஞ்ச நேரமாவது இந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறதுக்கான ஒரு டைம் ஒதுக்கிக்கணும். அட்லீஸ்ட்டு நம்ம தத்துவத்தை படிக்கலைன்னு சொன்னாங்க கூட இந்த கண்ணதாசனுடைய பாட்டு இருக்கு பாருங்க, அது மாதிரியான சில தத்துவ பாடல் கேட்கறதுல கூட நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ அப்படி வந்து இந்த வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை பற்றி ஒரு சிந்தனை, அது திரைப்பாடலாக இருக்கலாம், சித்தர் பாடலாக இருக்கலாம், இல்லை மகர்ஷியுடைய தத்துவ விளக்கமாக இருக்கலாம், இல்லை எதுவும் வேண்டாம் பக்தி மார்க்கமா ஓகே நாலு பக்தி பாடல்கள் நாலு கேட்கலாம். ஸோ இது எல்லாமே மனதை சாந்தப்படுத்தக்கூடியவை. இதில் எதில் நமக்கு நாட்டம் இருக்கோ அதை நம்ம செய்துக்கலாம். ஸோ அந்த வகையில் வந்து வாழ்க்கை என்பது புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் மகர்ஷி மதி மகனெல்லாம் வந்து நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இது இந்த கீ, இந்த சாவியை வச்சுக்கிட்டு இந்த ஃபார்முலா வச்சுக்கிட்டு நம்முடைய சுச்சுவேஷனுக்கு எது அப்ளை பண்ண முடியும், எப்படி நம்ம இதை மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம்னாக்க நமக்குள்ளேயே விடை கிடைக்குங்க. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி ஐயா. அப்படியே எனக்கு ஒரு ஏற்ற விளக்கம் அப்படியே எனக்கு ஏற்ற மாதிரி கிடைச்சதுங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
அதுதான் வேதாத்திரியத்தின் மகிமை. நமக்கு எப்போ என் நேரத்துல யார் மூலமா வந்து சேரணுமோ அது சிறப்பா வந்து சேரும்.
<laughs>
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
இதுகாரும் நம்மை சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் அடியேன் பாட பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும் இப்படி உலக நலம் வாழ்த்து பாடிடுறீங்களா? ஜெயந்தே பாடிடுவோம். வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த வெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாமுயிர் உடல்களில், மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து இவ்வுண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். என்ற தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், சொல்லுமா, நீ சொல்லு. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.